உடும்பன்சோலை சட்டமன்ற தொகுதியை திரும்ப பிடிப்பதற்கு காங்கிரஸ் முயற்சிகளை தொடங்கியது. வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளர்களை கண்டுபிடிக்க நடத்தப்பட்ட ஆய்வில் மூன்று பேரின் பெயர்கள் முன்வரிசையில் உள்ளன. கேபிசிசி நிர்வாக குழு உறுப்பினர் இப்ராஹிம் குட்டிக்கல்லார், கேபிசிசி செயலாளர் M N Gopi, K P C C media குழு உறுப்பினர் சேனாபதி வேணு போன்றவர்களின் பெயர்கள் முன்வரிசையில் உள்ளன.
முக்கோண போட்டி நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினாறை விட கடந்த முறை அதிகமான வித்தியாசத்தில்தான் காங்கிரஸ் வேட்பாளர் இ எம் அகஸ்தி தோல்வியடைந்தது. இரண்டு முறையும் எம் எம் அணிதான் எதிராக போட்டியிட்டது. இரண்டாயிரத்தி பதினாறில் எல்டிஎஃப்பும் யூடிஎஃப்பும் அதனுடன் பிடிஜேஎஸ் வேட்பாளரும் பெரும் சவாலாக இருந்தனர். இதனால் குறைந்த அளவிலுள்ள வாக்கு வித்தியாசம்தான் எல்டிஎஃப்பிற்கு கிடைத்தது. ஆனால் கடந்த முறை இது மாறியது. எல்டிஎஃப்பும் யூடிஎஃப்பும் நேரடியாக ஏற்றுமுட்டிய போது முப்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி ஐந்து வாக்குகளுக்கு எம் எம் அணி வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை உள்ளாட்சித் தேர்தலில் முன்னேற்றம் கிடைத்ததோடு அது சட்டமன்ற தேர்தலிலும் தொடரும் என்றும் காங்கிரஸ் நம்பிக்கையுடன் உள்ளது. முன்பு உடும்பன்சோலையிலிருந்து தேர்தலில் போட்டியிட்டுள்ள இப்ராஹிம் குட்டிக்கல்லார், கேபிசிசி செயலாளர் M N Gopi, K P C C media குழு தலைவர் சேனாபதி வேணு போன்றவர்களின் பெயர்கள்தான் முன்வரிசையில் உள்ளன. பல ஆண்டுகளாக கைவிடப்பட்ட தொகுதி திரும்ப பிடிக்க கடுமையான போராட்டங்களையும் காங்கிரஸ் நடத்தி வருகிறது. வேட்பாளர் யாராக இருந்தாலும் உடும்பன்சோலை தொகுதியை மீண்டும் பிடிக்கும் முழு நம்பிக்கையுடன் காங்கிரஸ் தலைமை உள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.